உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிடர் ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு தனுசு ராசி என்பர்களுக்கு டிசம்பர் மாத பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவ விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் ஆக தனுசு ராசி அன்பர்கள் இந்த மாத தொடக்கத்தில் கிரகங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் சுக்கரன் இருப்பார் அடுத்தது பன்னிரெண்டாம் வீட்டில் சூரியன் ப்ளஸ் புதன் இருப்பார் மேற்கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் வருடக்கோள்களாகப்பட்ட குரு பகவானும் மூன்றாம் வீட்டில் சனி பகவான் வக்ர நிபர்த்தி அடைஞ்சி நிபர்த்தி ஆயிட்டாரு இப்போ இயல்பு நிலையில் இருக்காரு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது பகவான் ப்ளஸ் ராகு பகவான் பார்த்தீங்கன்னா நாலாம் வீட்டில் ராகுவும் பத்தாம் வீட்டில் கேதுவும் குறிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வந்து குரு பகவான் வந்து ஆறாம் வீட்டில் இருக்கார் அப்போ செவ்வாய் வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் நீச்சம் பெற்று இருக்கார் அப்ப இந்த கிரக அமைவுகளை கணக்கெடுத்து பார்த்தா இதுல வந்து ஆறாம் வீட்டில் இருக்கிற குருவும் பனிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனும் ரெண்டும் நேர்கோட்டில் நூற்றி எண்பது டிகிரியில் பார்க்கறதுனால சிவராஜ யோகா அமைப்பு இந்த இடத்துல உருவாகுது இந்த சிவராஜ யோக அமைப்பு உருவாகும் பொழுது என்ன ஆகும்னா உங்களுடைய வாழ்க்கையில் அது ஆறாம் வீட்டில் இருந்தும் ப்ளஸ் பனிரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால இத்தனை காலமாக முடியாது அவ்வளோதான் நினைச்சு ரொம்ப வருத்தத்தில் இருந்த வேலைப்பாடுகள் முடியும் ரொம்ப நாளாக ஆகலைங்க எங்கெங்கேயோ பார்த்து என்னால் திருமணத்திற்குண்டான முயற்சிகள் எடுத்து ஒர்க் அவுட்டே ஆகலை என்னென்னே தெரியல நினச்சி வேதனையில் இருந்திங்கன்னா அந்த வேலை முடியும் இந்த நேரத்தில் மூவ் பண்ணால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் அடையும் அடுத்தது திருமணம் ஆயிடுச்சு டைவர்ஸ் ஆகிற அளவுக்கு பிரச்சனையாகிட்டு இருக்குது கணவன் மனைவிக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிட்டே இருக்குது மூன்றாவது நபர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் இங்கே வாழ வைக்கிறவங்க இல்லை பிரித்து வைக்கிறவங்க தான் இருக்கிறாங்க இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியலேன்ற குழப்பத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் அதற்குரிய விஷயங்களை பேசி முடிவு எடுத்திங்கன்னா ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு நேரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும் அதுலையும் குறிப்பா உங்களுடைய ராசிக்கு இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதி உங்க ராசினுடைய அதிபதி இந்த யோகத்தை உண்டாக்குறது உருவாக்குறது அப்போ ரொம்ப நாளாக நான் கடன் கட்டிக்கிட்டே இருக்கிறேன் வட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறேன் ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த கடன் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ண முடியாத அளவுக்கு பாதிப்புகளையே சந்திச்சுட்டு இருக்கிறேன் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா வழி பிறக்கமா நினைச்சிங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் இந்த இடத்துல உருவாகும் ஏன்னா பன்னெண்டாம் வீட்டிற்கு அதிபதி கெட்டவன் மீண்டும் கெட்டு நீச்சம் அடைஞ்சி அவர் பார்வை தனஸ்தானத்தில் விழுது திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்போது உங்களுடைய பிரச்சனைகள் மொத்தமும் சரியாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அதற்குரிய முயற்சிகள் எடுங்க அது தொழில் சார்ந்த ரீதியிலையோ வேலை சார்ந்த ரீதியிலையோ ஏதோ ஒரு விதத்தில் இல்லை நீங்கள் கேட்ட இடத்துல ஏதாவது திடீர்னுட்டு ஒரு அதிர்ஷ்டத்திற்குரிய வாய்ப்புகளோ பணமோ வந்து சேரும் சிலருக்கு சில அதிர்ஷ்டங்கள் அடிக்கிறது உண்டு இப்படி ஏதோ ஒன்று உங்களை சக்ஸஸ்க்கு உண்டாக்குறதுக்கு உண்டான வாய்ப்பு உருவாக்கிடணும் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெற்ற பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் தீராத பிரச்சனை ஆரோக்கியத்துலேயோ வாழ்க்கை ரீதியிலேயோ அவங்களுடைய வளர்ச்சி சார்ந்த ரீதியிலையோ பிரச்சனைகள் இருக்குன்னு வருத்தத்தில் இருந்தீங்கன்னா அதற்குரிய வாய்ப்பும் வழியும் இந்த நேரத்தில் பிறந்துடும் அதற்குரிய மேன்மைகள் உங்களுக்கு கிடைச்சிடும் ஏன்னா தனுசுராஜி அன்பர்கள் சதா தெய்வத்தையே நினச்சி வாழ்கிறவங்க இன்னைக்கு வரைக்கும் உங்களால் வாழ்ந்தவங்க இருப்பாங்க கெட்டவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம் அப்பேற்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு அது என்னவோ ஒன்று போனால் ஒன்று போனால் ஒரு சுமை தாங்கியாக பிரச்சனைகளையே சந்திக்கக்கூடிய நிலைமை மன அழுத்தங்களையே சந்திக்கக்கூடிய நிலைமை ஏன் இப்படி இருக்குன்னு நினச்சி ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டு படுத்தால் தூக்கம் இல்லை பல யோசனைகள் பல சிந்தனைகள் நினச்சா உங்களுடைய வாழ்க்கையில் தொழில் வேலை சார்ந்த ரீதியில் இனம் புரியாத வழி வேதனைகள் அடைஞ்சிட்டிங்க நம்பிக்கை துரோகங்கள் அடைச்சிட்டீங்க அப்பேற்பட்ட உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பெரிய லெவலில் கிரகங்களுடைய பயிற்சிகள் ஆகுது மாபெரும் ஒரு சாதக நிலையை உண்டாக்கக்கூடிய அருமையான அமைவுகள் உங்களுக்கு உண்டாக போகுது அதை பற்றி அடுத்து காணொலியில் பார்க்கலாம் ஆனால் அந்த அமைப்புக்கு இது ஒரு முதல் வெற்றிப்படியாக இருக்கும் இந்த டிசம்பர் மாத பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு சக்ஸஸை கொடுக்கும் உங்கள் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம் எவ்வளோ துரோகங்களையும் மன வலிகளையும் சந்திச்சிங்களோ அவ்வளோ சாதிக்க போகிறீங்க அவ்வளோ நல்ல வளர்ச்சி அடைய போகிறீங்க குறிப்பாக இதில் தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்மையை சொல்லணுன்னா லாபஸ்தானாதிபதி சுக்கரன் உங்களுடைய ராசியிலே நிற்கிறார் லாபம் மிகுதியான லாபம் மிகுதியான வளர்ச்சியை உண்டாக்கிடும் வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய சூழலை உண்டாக்கிடும் குறிப்பாக நீங்கள் பெற்றவங்க உங்களை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு உங்களோட பிறந்தவங்க உங்களை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் கிடைக்க போகுது ஒரு நல்ல நிம்மதி சந்தோஷங்கள் உண்டாக போகுது குடும்ப ரீதியில் கிடைக்காத சில விஷயங்களும் ஏன் சிலருக்கு புத்திரமாகியும் கிடைக்காமல் இருந்திருக்கும் அது கிடைக்கும் கிடைச்சிருக்கும் அந்த அமைவுகள் இந்த தருணத்தில் ஏன்னா இந்த இந்த பாக்கிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே உருவாயிடுச்சு அப்போ அந்த கரு நிற்கக்கூடிய அமைவுகள் உருவாகிடும் தம்பதிகளுக்கு ஆக மொத்தத்தில் உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து தந்தை சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வரைக்குமே ஒரு தீர்வுகளுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் பிஸ்னஸ் ரீதியில் ஒரு சில ப்ராஜெக்ட் அழகாக முடித்து அதை வந்து ஒரு ஒரு நம்ம அதுக்கு ஒரு ஒரு லைசன்ஸ் எடுக்கவோ அதுக்கு ஒரு ரிசல்ட் அதுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு மேன்மை கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு ரொம்ப நாளாக அது டவுன்லேயே நின்றுட்டு நினச்சி வருத்தத்தில் இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் அது கிடைக்க போகுது உங்களுக்கு ஒரு சக்சஸ் உண்டாக்க போகுது மாபெரும் இந்த இடத்துல உங்களுக்கு உண்டாக போகுது நூறு சதவீதம் ராசி அன்பர்களுக்கு முயற்சி எடுங்க நூறு சத சதவீதமும் சக்சஸ் அடைய போறீங்க இங்கே விதையொன்னு செடி ஒன்று முளைக்க போகிறதில்ல நீங்க நினைச்சது தான் நடக்க போகுது இங்க நல்லதையே நினைச்சு வாழ்ந்தீங்க அந்த நல்லதையே விதைச்சதுனாலே அதுவே உங்களுக்கு அடுத்தது கிடைக்க போகுது அறுவடை காலமாக இருக்கும் ஆக தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கப் போகுது மூவ் பண்ணுங்க நூறு சதவீதம் சக்ஸஸ் கிடைக்கப் போகுது மேலும் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன் உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் இருக்கும் அதில் சர்வாஷ்ட வர்க்க பரல்களும் அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய திசா புத்திகளும் ரொம்ப முக்கியம் ஏன்னா இது இப்போ உங்களுக்கு தனுசு ராசியும் சொன்னேன் உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்களை லக்னம் வேறையாக இருக்கும் ஒருவேளை இப்போ உங்களுக்கு ஒரு கும்பலக்னமாக இருக்குன்னு வைங்க வாழ்க்கையில் உங்களுக்கு பணம் வந்தால் நிற்கவே நிற்காது ரொம்ப பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமை மற்றவங்களை நம்பி பணம் கொடுத்து நம்பி ஏமாறக்கூடிய நிலைமைகளை உண்டாக்கிடும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முன் சகோதரரால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க இந்த மாதிரி ஒரு ஸ்தானத்திற்கு ஒரு ஸ்தானம் அந்த கிரகங்களுடைய அமைவுகளை பொறுத்து எல்லாமே இங்கே மாறும் அது மட்டும் இல்லாமல் இது ஒவ்வொரு லக்கண அமைப்பை பொறுத்தே அந்த திசா புத்திகள் பொறுத்தே உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க அப்போது உங்கள் பா ஜாதகம் பார்க்கணுன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க அந்த நூறு சதவீதம் சக்ஸஸ் கொடுக்கும் ஆக ராசி என்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்தடையும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்